வாழ்வோம் வாழி. அன்பிற்குரியவர்களே, இதுவரை ஞானங்களில் நாம் தொடர்ந்து சிந்தித்து வருவது ஞான பயன், ஞானத்தை பற்றியது ஞானப்பதிவு. ஞானத்தில் எப்படி பயணிப்பது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஊருக்கு நம்ம போகணும்னா போகணும்னு நினைச்சா பத்தாது, போறதுக்கு என்னெல்லாம் வேணும், எப்படி போறது இல்லையா? முதல்ல போறதுக்கு என்ன வேணும்னா பினான்ஸ் செக்ஷன் மஸ்ட். நம்மள்ட்ட என்ன வேணும்? பணம் வேணும். பணம் இருந்தாதான் உள்ளூரை விட்டு வெளியூர் போக முடியும். இப்ப பக்கத்து ஊருக்கு போனா கூட கால்நடை பயணமா கூட போகலாம். ஆனா திடீர்னு ஒரு சர்பத் குடிக்கணும், ஒரு பழம் வாங்கி சாப்பிடணும், அதனால கையில் காசு. டீ குடிக்கணும்னா கூட காசு வேணும். வெளியூருக்குன்னு சொன்னா பஸ் பயணமோ கார் பயணமோ அதுக்கு தக்கவாறு. வெளிநாட்டு பயணங்கள்னு சொன்னா கப்பல், விமானத்துறை, அப்ப அதுக்கு உள்ள செலவினங்கள், அப்ப அதுக்கு நம்ம வாங்க வேண்டிய அந்த அனுமதிகள், விசாஸ் இல்லையா? இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ். அவனை போக முடியும். அதுக்கு பிறகு போறதுக்கு என்ன ரீசன் ஒண்ணு இருக்கு, அதையும் கேட்பாங்க, சும்மா விட்டுற மாட்டாங்க. ஏம்பா ஒரு உள்ளூர்ல இங்க இருந்துட்டு இருக்கலாமா, ஏன் இங்க வெளிநாட்டுக்கு வர வேண்டிய தேவை என்ன? அவன் உன்னை பத்தி முதல் சொல்லும்பாங்க. நல்லா சிந்திக்கணும். உன்னை பத்தி சொல்லு, who you are, what's the reason for the travel. அப்ப இப்ப அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு வருமானம் எப்படி, உன்னுடைய வாழ்க்கை நிலை எப்படி, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்கப்படும். அத்தனைக்கு நாம் பதில் கொடுக்கணும். முறையான பதில்களாக இருக்கணும், உண்மையான பதில்களாக இருக்கணும். அப்ப அதுல அவங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க, சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்கன்னா they will prepare to give the visa இல்லையா? அதுல ஏதாவது சந்தேகங்கள் வந்தாலும், முறையாக இல்லை சரியாக இல்லைனாலும் அந்த பயணச்சீட்டுக்கு உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அனுமதி கொடுப்பதை நிறுத்துவாங்க. இப்போ கடவுச்சீட்டுன்னு ஒண்ணு வேணும், பயணச்சீட்டுன்னு ஒண்ணு வேணும் இல்லையா? பாஸ்போர்ட் ஒண்ணு வேணும், அப்புறம் டிக்கெட், ஃபிளைட் டிக்கெட் வேணும். இதுக்கு இடையில இதுல அப்ரூவ்டு விசாஸ் குத்தப்பட்டிருக்க வேண்டும், வழங்கப்பட்ட நாட்கள்னு இருக்கு. சும்மா போய் ஒரு நாட்டுல இருக்கலாம்னா ஆயுள் வரை இருக்கலாம்னா முடியாது. அப்ப பக்கத்து ஊரா இருந்தா நம்ம அரசுக்கும் அந்த அரசுக்கும் எந்த அளவுல உடன்படிக்கைகள் இருக்கிறது அது ரொம்ப முக்கியம். சோ நமக்கு எதிரியான நாட்டுக்குள்ள எல்லாம் கால் வைக்க முடியாது. தப்பி தவறி சுத்திக்கிட்டு போனா கூட மாட்டிட்டா அவ்வளவுதான். அப்ப நட்பான நாடாக இருந்தால் கூட அந்த நட்பான நாடு கூட திறந்து விடாது. சில நாடுகள்ல விசா இல்லாம போகலாம் நட்பு நாட்டுல. ஆனா தங்கக்கூடிய காலங்க, விசா கொடுத்தாலும் தங்கக்கூடிய காலம் கேட்பான், எவ்வளவு நாள் இருக்க போறேன், யார் உனக்கு ஸ்பான்சர் கொடுக்குறாங்க, யார் உன்னை பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள், யாரை சந்திக்க போகிறாய், யார் உனக்கு தொடர்பில் இருப்பார்கள். சிந்திக்க பாருங்க, உனக்கு யார் தொடர்புல இருப்பா? திடீர்னு உனக்கு ஒரு ப்ராப்ளம், உன்னை தேடணும்னா எங்க தேடுறது, எங்க கம்யூனிகேஷன் அட்ரஸ் என்ன, அவர்களுக்கும் உனக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் என்ன, அந்த இருக்கக்கூடிய நாள் வரை உள்ள செலவுகளுக்கு உன் கையில நீ எவ்வளவு கொண்டு வர, அதெல்லாம் வச்சுக்கணும். அது இல்லாம அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய உடல்நிலைகளெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், சீர் செய்து அதை செக்அப் பண்ணி அதுக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும். நான் நல்ல ஆரோக்கிய நிலையில இருக்கேன், எந்த தொற்று நோய்களும் எனக்கு கிடையாது, நான் இப்ப அங்க போய் இருந்தேன்னு சொன்னா யாருக்கும் பாதிப்பு வராது, என்னுடைய ஹெல்த் அண்ட் சுச்சுவேஷன் நல்லா இருக்கும். இப்ப இதுக்கும் நீங்க வந்து அவங்களுக்கு என்ன பண்ணணும், உறுதிப்பாடுகள் கொடுக்கணும். அப்புறம் இருக்கிற நாட்கள் ஆளுக்கு தக்கவாறுலாம் கொடுக்கணும். நீங்க ஒரு பெரிய பிசினஸ் மேனா இருக்கிறீங்க, பினான்சியலி செட்டில், உங்க பினான்ஸ் எப்படி இருக்குது, பக்காவா இருக்குது ஏன்னு சொன்னா அவன் கேட்பான், நீ எவ்வளவு நாள் இருக்க போறேன், இல்ல நான் 2 months தான் சார், அதுக்கு மேல எனக்கு இருக்க முடியாது, பிசினஸ் இருக்குது. ஓகே அலாட்டட். இப்ப நார்மலா உள்ளவங்க நீங்களா பார்த்து கொடுங்க சார், ஒரு 90 days கொடுப்பான், இல்ல 1 month கொடுப்பான், 30 days. அந்த 30வது நாள் 12 மணிக்கா நீ கிளம்பி அவனை இருக்கக்கூடாது, இருந்தா அரசு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இல்ல சார் எனக்கு உங்க ஊர் பிடிச்சிருக்குது, நாம தொடர்ந்து இருக்கலாம். ஆனா நீ முதல் ஒரு வருஷம் இருந்து பாரு, உன்னுடைய நடவடிக்கைகளை பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு உனக்கு PR கொடுப்பான், பெர்மனன்ட் ரெசிடென்சி அதுக்கு பிறகு வழங்கும். இப்ப இவ்வளவு இருக்குது. ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் நாம் செல்வதுன்னு சொன்னா கனவுல போற மாதிரி இல்லை, நினைச்ச உடனே போக முடியாது. நம்ம எப்படி இருக்கோம், மெட்டீரியலிஸ்ட்ல. அப்ப இந்த உடல் ஒரு பாரமான உடல். மனிதனுக்கு மனிதன் நம்ம தூரமாக இருக்கிறோம், ஒன்று சேர்ந்து இருக்கல. மனைவியா இருந்தாலும் பக்கத்துல தான் இருக்க முடியும், ரெண்டு பேரும் ஒட்டி இருக்க முடியாது. பிள்ளையா இருந்தாலும் தள்ளி தான் நிற்கும் இல்லையா? அப்பா பிள்ளைங்க இருந்தாலும் கூட அவங்க தனி, நம்ம தனி, இந்த சிஸ்டம் தனி. அப்ப அந்த சிஸ்டத்தை பத்தி தான் அவங்க முத பார்க்கணும். உன்னுடைய பசிக்கு நீ சரி செய்ய முடியுமா? உன்னுடைய உடல் உஷ்ணத்திற்கு நீ சரி செய்து கொள்ள முடியுமா? உன்னுடைய மூளைகள் எப்படி இருக்கிறது, மனோநிலைகள் எப்படி இருக்கிறது, உன்னுடைய கல்வி தகுதி எப்படி இருக்கிறது, அது தீர்க்கப்படும். படிச்சவனா படிக்காதவன் இங்க வந்து ஏதாவது கூத்துல அடிச்சிடக்கூடாது இல்லையா? சோ மென்டலி is okay. ஏன்னா இதெல்லாம் டிராயிங். அப்போ நினைச்ச உடனே ஒரு பக்கத்து நாட்டுக்கே நம்ம போக முடியாத போது நம்ம எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? ஞான பயணம். Very close. ஞான பயணம் சரி, பயணம்னாலே ஏதாவது ஒரு ஊருக்குன்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? வீட்டுல இருந்துட்டு நான் ஞான பயணம் போறேன்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து அவ்வளவு பெரிய ஒரு பயணம் போறேன்னு என்னாச்சு? வீட்டுக்குள்ளே பயணம் இருக்கும். எங்கப்பா பையனை காணோம்? பாத்ரூம்ல இருக்கும். எங்க உன் பொண்ணை காணோம்? அவ தோட்டத்துல தலைமாறிட்டு இருக்கிறா. அப்ப அங்கேயும் ஒரு பயணம் இருக்குது. நடு வீட்லயே இருக்கலாம், கிச்சன்லயே இருக்கலாம், பாத்ரூம்லயே இருக்கலாம், தோட்டத்துல இருக்கலாம், முன்கூடத்துல இருக்கலாம், தெருவுலயே நிக்கலாம். அப்ப நீங்க இருக்கக்கூடிய இடத்தை விட்டு இடம் பெயர்ந்தாலே அது பயணம் தான். பயணம் இல்லாம முடியாது. இப்ப சில வீட்டுக்குள்ள போய் கேட்டா எங்கேயா அவங்க வீட்டுக்காரிய பக்கத்து வீட்டுல பேசிருப்பா, எங்க வீட்டுல இருக்கிறா, இல்ல அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பா, தம்பி வீட்டுக்கு போயிருப்பான்றான். அப்ப இடப்பெயர்ச்சி என்பது நிகழக்கூடிய ஒரு விஷயம், இருக்கிற இடத்தை விட்டு அப்படி போவதற்கு. அதுதான் இப்ப இந்த பயணத்தை நம்ம எடுக்கிற பொழுது நீங்க செல்கின்ற தூரம், செல்கின்ற காரணம், செல்லும் இடம், யாரிடம் போய் சேர்கிறீர்கள், இதெல்லாம் வந்து என்ன பண்ண அட்டவணைப்படுத்த வேண்டும். இப்ப ஞான பயணத்திலே அதே மாதிரிதான். இப்ப இடம் நான் இருக்கிறேன்னா அதுக்கு தேவை என்ன?